கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் கோவை நகரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாக உள்ள மருதமலையில் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இயற்கை எழில் சூழ கடல் மட்டத்திலிருந்து சுமார் 741 மீட்டர் உயரத்தில் 7 நிலை ராஜகோபுரத்துடன் அழகுற அமைய பெற்றுள்ளது. பழமையும் பெருமையும் வாய்ந்த கொங்கு நாடு. அப்பெருமை மிக்க கொங்குவள நாட்டிலே மங்கா புகழாக விளங்குகின்ற அணிகொங்கு மேற்றலையாம் மருதமலை என்னும் திருத்தலம் தொன்மையான திருத்தலம் ஆகும். கருதுவார்க்கும் களிதர வல்லது, பொருதுவார்க்கு புயவள ஈவது, சுருதி நீண்ட முடி போல்வது, தூய்மையில் மறுவோங்கல் வளத்தில் பெரியதே என்ற கச்சியப்ப முனிவர் பேரூர் புராணத்தில் மருதவரை படலம் அபய படலத்தில் மருதமலையை குறித்து கூறியுள்ளார். கோவை மாவட்டம் அருள்மிகு மருதமலை முருகன் கோவிலில் உலகிலேயே உயரமான முருகன் சிலையும் 110 கோடி மதிப்பில் அருங்காட்சியகமும் வாகன வசதியுடன் கூடிய நவீன வசதி கொண்ட வளாகமும் மேலும் 6 கோண வடிவில் அமைக்கப்படும் புல்வெளியின் நடுவில் 184 அடி உயரமான முருகன் சிலை நின்ற கோலத்தில் காட்சி தரும் வகையில் உயரமாக அமைக்கப்படும். அதேபோல் ஈரோடு மாவட்டம் திண்டல் வேலாயுதசாமி திருக்கோயிலில் 30 கோடி மதிப்பில் 180 அடி உயர முருகன் சிலையும் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் குமரகிரி திமிரி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் 6.83 கோடி மதிப்பில் 114 அடி உயர முருகன் சிலையும் அமைக்கப்படுகிறது. உலக வரலாற்றிலேயே இதுவரை யாரும் செய்யாத சாதனை தமிழகத்தில் 3 முருகன் கோயில்களில் மலேசியா பத்துமலை குகை கோயிலில் உள்ளது போல் நின்ற கோலத்தில் 184, 180 மற்றும் 114 அடி உயரத்தில் முருகன் சிலை அமைப்பது இதுதான் முதல் முறை. இதை தமிழக இந்து அறநிலையத்துறையின் சாதனையாகும். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை காணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.